Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு S I Ultimateல நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா உளவியல் வினாக்கள். So S I Ultimateல டெய்லி உளவியல் வினாக்கள் போயிட்டு தான் இருக்கு. So தொடர்ந்து சப்போர்ட் பண்றது மூலமா நம்ம வந்து கண்டினியூஸா எடுத்துட்டு போகலாம். நீங்க எங்கன்னா பிரேக் விட்டீங்க அப்படின்னா நாங்களும் பிரேக் விட வேண்டியதுதான் இருக்கும். என்ன பண்றது, அப்புறமா ரெகுலரா சீரிஸ் கண்டினியூ பண்ணலன்னு எங்க மேல நீங்க ப்ளேம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ நீங்க எங்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுக்கும் பட்சத்தில் எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. புரியுதா? ஓகே, ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு கேள்விகளுக்குள்ள போகலாம். உளவியல் கேள்விகள், அதாவது மூணு டாபிக் எடுத்திருக்கேன். அந்த மூணு டாபிக்ல இருந்து அஞ்சு அஞ்சு கொஸ்டினா பதினஞ்சு கொஸ்டின் வச்சிருக்கேன். ஸோ ஒரு ஒரு கொஸ்டினையும் நீங்க கூட சேர்ந்து சால்வ் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்கா தெரிஞ்சுக்க போறீங்க, லாஜிக்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு போக போறீங்க. அவ்வளவுதான். எனக்கு முன்னாடி நீங்க சீக்கிரமா சால்வ் பண்றீங்களான்றதை பாத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது எதுல இருந்துன்னா கோடிங் அண்ட் டிகோடிங்ல இருந்து கொடுத்துருக்கேன். ஒன் ஆஃப் இம்பார்ட்டன்ட் டாபிக், அதாவது கோடிங் அண்ட் டிகோடிங் இல்லாம எந்த விதமான கொஸ்டின் பேப்பருமே வராதுன்ற அளவுக்கு ஒரு முக்கியமான டாபிக்கும் கூட. சோ ஹாப்பின்றத I B Q Q Z ன்னு கோட் பண்ணியிருந்தா சாரோ அப்படின்றத எப்படி கோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ ஹாப்பி அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க எப்படி கோட் பண்ணிருக்காங்க? I B Q Q Z ன்னு கோட் பண்ணிருக்காங்க. நமக்கு ஒய்க்கும் ஜெட்டுக்கும் ஈஸியா ரிலேஷன் தெரியும். ஒய்க்கு அடுத்த லெட்டர், that means ஒரு லெட்டர் ஆட் பண்ணா என்னது? Z. P க்கு அடுத்த லெட்டர் Q. So A க்கு அடுத்த லெட்டர் B, H க்கு அடுத்த லெட்டர் I. அப்ப எல்லாத்துலயுமே பிளஸ் ஒன் லெட்டர் தான் ஆட் பண்ணிருக்காங்க. ரொம்ப கஷ்டமான லாஜிக் வைக்கவே இல்லை. அப்ப சாரோ அப்படின்ற இந்த வார்த்தைய எப்படி அவங்க மாத்திருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்களும் என்ன பண்ணலாம், சேம் பிளஸ் ஒன் டெக்னிக் தான். எஸ்ல இருந்து பிளஸ் ஒன் பண்ணா டி, ஓல இருந்து பிளஸ் ஒன் பண்ணா பி. அப்ப டி பி ஸ்டார்ட் ஆகணும். பி ஆப்ஷன் கேன்சல், டி எதுவுமே இல்ல. சோ இது ரெண்டுத்துலயுமே டி பி தான் இருக்கு, இது ரெண்டுத்துலயுமே எஸ் எஸ் தான் இருக்கு. அப்போ இந்த லெட்டர் மட்டும் தான் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல மாறி இருக்கு. அப்ப அதை மட்டும் கண்டுபிடிங்க, தேவையில்லாம எல்லாத்தையும் கண்டுபிடிக்காதீங்க. அப்ப ஓவினுடைய அடுத்த லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா பி. அப்ப ஆன்சர் ஆப்ஷனா எது வரும்? சி தான் வரும். சோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு ஏ ஐ வின் the game அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காதீங்க பண்ணிட்டு இருக்காதீங்க. சிம்பிளா ஷார்ட்டா சீக்கிரமா முடிச்ச ஆன்சரை நமக்கு டைம் சேவ் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்பதான் நம்மளால ஜிஎஸ்ல கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியும். சோ அடுத்தது மங்கின்ற வார்த்தையை X D J M N L அப்படின்னு சொல்லிட்டு கோட் பண்ணியிருந்தா டைகர் அப்படின்ற வார்த்தையை எப்படி கோட் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ மங்கி மங்கி சோ என்னன்னு கோட் பண்ணிருக்காங்க? அது கீழே அழகா எழுதி எழுதுங்க, X D J M N L. எம்முக்கும் எக்ஸுக்கும் எங்கன்னா சம்பந்தம் இருக்கானா ரொம்ப தொலைவுல இருக்கு. எம் பதிமூணாவது லெட்டர், எக்ஸ் இருபத்தி நாலாவது லெட்டர். சோ ஓவும் டியும், ஓ பாஞ்சாவது லெட்டர், டி வந்து நாலாவது லெட்டர். சோ டிஃபரன்ஸ் வந்து எங்கேயோ அடிச்சு தள்ளுது. அப்ப இந்த லெட்டர் இந்த லெட்டரா மாத்திருக்க வாய்ப்பே இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லெட்டர் கூட்டிருக்கலாம், இல்ல ரெண்டு லெட்டர் கூட்டிருக்கலாம், இல்ல ரெண்டு லெட்டர் கழிச்சிருக்கலாம், மூணு லெட்டர் கழிச்சிருக்கலாம். ஆனா இங்க இவ்வளவு லெட்டர் டிஃபரன்ஸ் வந்து வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த எக்ஸுக்கு யார் ரொம்ப கிட்ட இருக்காங்க மேல இருக்கவங்க பாத்தீங்கன்னா அது ஒய் தான். ஆமாவா? சோ ஒய்யினுடைய முன்னாடி லெட்டர், அதாவது எக்ஸ் ஒய் தானே சொல்லுவோம். அப்ப ஒய்யினுடைய முன்னாடி லெட்டர் தான் யாரு? எக்ஸ். பக்கத்துல பாரு இ இருக்கானா? ஈனுடைய முன்னாடி லெட்டர் யாரு? டி.
கே இருக்கானா? கேவினுடைய முன்னாடி லெட்டர் ஜே, என்னுடைய முன்னாடி லெட்டர் எம், ஓவினுடைய முன்னாடி லெட்டர் என், எம் முன்னாடி லெட்டர் எல். அப்ப எல்லாமே மைனஸ் ஒன் பண்ணி எழுதிருக்காங்க. ஆனா நேர் நேரா எழுதாம அப்படியே என்ன பண்ணிருக்காங்க, ரிவர்ஸ்ல தலைகீழா எழுதிருக்காங்க. சோ அதை தான் இப்ப நீ மாத்தணும். அப்ப டைகர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க அப்படின்னா, சோ ஆர்ல இருந்து மைனஸ் ஒன் பண்ணு கியூ. அப்ப கியூ ஃபர்ஸ்ட் வரும். கியூ ஃபர்ஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன் ரெண்டே ரெண்டு தான். ரெண்டுத்துலயுமே டி தான் இருக்கு அடுத்த லெட்டர். அப்ப டி தான் வரப்போகுது. மூணாவது லெட்டர் இதுல ஹெச் இருக்கு, இதுல எஃப் இருக்கு. அப்ப ஜிக்கு முன்னாடி லெட்டர் என்னமா? எஃப். அப்ப இவர் தான் ஆப்ஷன், இவர் ஆப்ஷன் கிடையாது. முடிச்சிட்டு ஜிக்கு அடுத்த லெட்டர் தான் ஹெச். உடனே பதட்டத்துல மாத்தி கீத்தி போட போறீங்க. ஏபிசிடி ஒழுங்கா பார்த்து எழுதுங்க. ஜிக்கு முன்னாடி letter, that means minus one F. அப்ப கியூடி எஃப்ஹெச்எஸ் அதுதான் வந்து டைகருக்கான கோடிங்கா இருக்கும். மூணாவது question dash A, previous year question also T N U S R B. Dash A அப்படின்றது வந்து டூ ஒன் எயிட் ஃபோர் ஃபைவ்னு இருந்தா ஷேட் அது என்னன்னு இருக்கும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நேர் நேரா இருக்கிறது தான் ஆன்சர். எஸ் என்னன்னு குறிக்கிறாங்க? எட்டு. எச் என்னன்னு குறிக்கிறாங்க? நாலு. ஏ என்னன்னு குறிக்கிறாங்க? ஒன்னு. டி என்னன்னு குறிக்கிறாங்க? ரெண்டு. மீந்த இ வந்து அஞ்சு. எட்டு நாலு ஒன்னு ரெண்டு அஞ்சு, அவ்வளவுதான். ஏ ஆப்ஷன் முடிஞ்சுச்சா? அடுத்தது நாலாவது கேள்வி. அட்டுன்றது இருபதுன்னு சொன்னா, பேட்டுன்றது நாற்பதுன்னு சொன்னா, கேட்டுன்றது என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சேம் கொஸ்டின் நான் நிறைய முறை கேட்டிருக்கேன். சோ அட்டு ஏன் இருபதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஏபிசிடில டி எத்தனாவது லெட்டர்? இருபதாவது லெட்டர். ஏபிசிடில ஏ எத்தனாவது லெட்டர்? ஒன்னாவது லெட்டர். ரெண்டுத்தையும் பெருக்குனா இருபது. அப்ப ஓர் இருபது இருபது. பேட் வாங்க, பேட் ஏபிசிடில ஏ ஒன்னு, டி இருபது இப்பதான் பார்த்தோம். பி வந்து ரெண்டு, ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு இருபது நாற்பது. அதனாலதான் அது நாற்பது. அப்ப கேட் அறுபது, இருபது நாற்பது அறுபது தானே வந்திருக்கணும். அவ்வளவுதான். பி ஆப்ஷன் அறுபது முடிஞ்சிருச்சு. அடுத்து நாலாவது கொஸ்டின். பேரட்ன்றது இப்படி சொல்லிட்டு சோட் அப்படின்றத அப்படி சொல்லிட்டா ரோஸ்ட் அப்படின்னு சொல்றதை எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரோஸ்ட் ஆர் என்ன? ஆறுக்கான குறியீடு மூணு. அடுத்தது ஓ, ஓக்கான குறியீடு நாலு. அப்ப மூணு நாலுன்னு வரணும்னாலே இவனுங்க ரெண்டு பேருமே ஆப்ஷன்ல இல்ல. மூணு நாலுன்னு வரல. அப்ப இவனுங்க ரெண்டு பேர்ல தான் ஆப்ஷன்ல யாரோ இருக்காங்க. மூணாவது வார்த்தை கண்டுபிடிச்சாலே ஆப்ஷன் ஓவர். ஏவை என்னன்னு கோட் பண்ணிருக்காங்க? ஏவை ரெண்டுன்னு கோட் பண்ணிருக்காங்க. அப்ப இவன் தான் ஆப்ஷன், இவன் இல்ல. ஏன்னா இங்க ஆறுன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. That's it, முடிஞ்சிச்சு. சிம்பிள். அஞ்சு கேள்வியும் பாருங்களேன், அசால்ட்டா போட்டு முடிச்சிட்டோம். சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரேங்கிங், ரேங்கிங் கொஸ்டின் இருக்கு. அடுத்த ஐந்து கேள்விகள் வந்து தரவரிசை டாபிக்ல இருந்து எடுத்திருக்கேன். என்ன சொல்றாங்க? சுமித் என்ற மாணவன் மேலிருந்து ஒன்பதாவது இடத்தையும் கீழிருந்து முப்பத்தி எட்டாம் இடத்தையும் பிடித்துள்ளான் எனில் மொத்தம் வகுப்பில் எத்தனை பேர்? அப்ப கிளாஸ்ல சுமித்னு ஒரு பையன் இருக்கான். அந்த சுமித்ன்ற மாணவன் மேலிருந்து எத்தனாவது இடம்? ஒன்பதாவது இடம்.
கீழிருந்து எத்தனாவது இடம்? முப்பத்தி எட்டாவது இடம்னா மொத்த கிளாஸ்ல எத்தனை பேருன்னு கேக்குறான். ஒண்ணு இல்ல, ஒருவருடைய இடத்தை மேலிருந்தும் கீழிருந்தும் கொடுத்து விட்டால் அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி மைனஸ் ஒன்னு பண்ணிக்கோங்க. ஏன் சார் மைனஸ் ஒன்னு பண்றேன்? ஏன்னா சுமித்தை நான் எத்தனை முறை கூட்டிட்டேன்? ரெண்டு முறை. ஏன்னா ஒன்பதாவது இடம்னு மேல இருந்தும் சொல்லிட்டேன், கீழ இருந்து முப்பத்தி எட்டாவது இடம் சொல்லிட்டேன். அப்ப ஏதாவது ஒரு இடத்தை நான் கழிக்கணும்ல, அதனால கொடுக்கப்பட்ட அந்த ரெண்டு தரவுகளையும் நான் கூட்டிட்டு என்ன பண்ண போறேன்? Minus one. அப்ப ஒன்பதையும் எட்டையும் கூட்டினீங்கன்னா பதினேழு. சோ நாற்பத்தி ஏழுன்னு வரும். நாற்பத்தி ஏழு மைனஸ் ஒன்னு என்னது? நாற்பத்தி ஆறு. அப்போ சுமித் என்ற மாணவன் எடுக்கக்கூடிய இடம் என்னது? நாற்பத்தி ஆறு. ஓகேவா? நல்லா தெளிவா பண்ணுங்க. ஏன்னா நாற்பத்தி ஏழு வந்தோடனே ஏ ஆப்ஷன்லயே நாற்பத்தி ஏழு இருக்கு, போய் போட்டுற போறேன். நீ எழுதுறது ஆன்லைன் எக்ஸாம் இல்ல, சடனா மாத்திக்கலாம் ஆப்ஷன். ஒன்ஸ் தொட்ட நீ கேட்ட, நீ எழுதுறது ஓஎம்ஆர். அதனால ஞாபகம் வச்சு ஒழுங்கா பண்ணுங்க. சோ மேல இருந்து ஒன்பதாவது கீழ இருந்து முப்பத்தி எட்டு அது ரெண்டுத்தையும் கூட்டி மைனஸ் ஒன்னு பண்ணணும். ஏன் என்றால் நம்ம சுமித்தை ரெண்டு முறை கூட்டிட்டோம். ஏழாவது கேள்வி, ஒரு வரிசையில் அமிர்தா முன்னிருந்து பத்தாவது இடத்திலும் முகுல் என்பவன் பின்னிருந்து இருபத்தி ஐந்தாவது இடத்திலும் உள்ளனர். ஓகேவா? ஏதோ ஒரு வரிசை, எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு சொல்லல, கடைசியா தான் சொல்லியிருக்கான். வரிசையில எவ்வளவு பேர் இருக்காங்க? ஐம்பது பேர் இருக்காங்க. அப்ப அந்த வரிசையில மொத்தம் எத்தனை பேர்? ஐம்பது பேர். அந்த ஐம்பது பேர் கொண்ட வரிசையில் அமீர்தான் ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த அமீர்தான்ற பொண்ணு முன்னாடி இருந்து எத்தனாவது? பத்தாவது, பத்தாம் இடம். முகுல் அப்படின்னு ஒரு பையன், முகுல்னு ஒரு பையன், அவன் பின்னாடி இருந்து எத்தனாவது? இருபத்தி ஐந்தாம் இடம். அப்ப அமீர்தான் முன்னாடி இருந்து பத்தாம் இடம், முகுல் பின்னாடி இருந்து இருபத்தி ஐந்தாவது இடம். இவர்கள் இருவருக்கும் சரியா நடுவில் ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு பேர் யாருன்னா மம்தா. பொண்ணு பேர் யாரு? மம்தா. மொத்தமா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, மேல இருந்து ஒரு பத்து, பின்னாடி இருந்து ஒரு இருபத்தஞ்சு, மொத்தமா முப்பத்தஞ்சு அவுட்டு. இதுதான் ஷார்ட்டா முடிக்கணும் கணக்க. அப்போ இந்த நடுவுல இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் எத்தனை பேருன்னு எண்ணு. ஏன்னா மேல இருந்து அமிர்தா பத்து, அந்த பத்து பேரு கேன்சல் பண்ணிடு. கீழ இருந்து முகல் இருபத்தஞ்சு, அந்த இருபத்தஞ்சு பேரை கேன்சல் பண்ணிடு. மொத்தமா வரிசையில எத்தனை? ஐம்பது. ஐம்பதுல இருபத்தஞ்சு போச்சுன்னா இருபத்தஞ்சு, அந்த இருபத்தஞ்சுல பத்து போச்சுன்னா பதினஞ்சு. அப்ப நடுவுல எத்தனை பேர் தான் இருக்காங்க? வெறும் பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க. யாருக்கும் யாருக்கும் நடுவுல? அமிர்தாக்கும் முகுலுக்கும் நடுவுல வெறும் பதினஞ்சு பேர். அப்போ மம்தாவின் இடம் முன்னிருந்து என்னன்னு கேக்குறாங்க. முன்னிருந்து, அதாவது மேல இருந்து இந்த மம்தாவினுடைய எண்ணம் இடம் என்னவாக இருக்கும்? இதுதான் அவனுடைய கேள்வி. அப்ப பதினஞ்சு பேரா நடுவுல? அமிர்தாக்கும் முகுலுக்கும் நடுவுல பதினஞ்சு பேர். அதுல சரியா நடுவுல இருக்கிறவரா யாரு? மம்தா. பதினஞ்சு எப்படிமா சரியா நடுவுல பிரிக்கலாம்? மேல ஏழு கீழே ஏழுன்னு பிரிச்சு இங்க என்ன ஒண்ணு. மேல ஏழு கீழே ஏழுன்னு பிரிச்சா நடுவுல என்ன வரும்? ஒண்ணு. அப்போ பத்து பதினேழு பதினெட்டு. அப்போ மம்தா மேலிருந்து எத்தனாவது இடத்துல இருக்கா? பதினெட்டு. புரிஞ்சுதா? அந்த பதினஞ்சு நான் பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டேன்? மேல ஏழு கீழே ஏழுன்னு பிரிச்சா நடுவுல தான் மம்தா இருப்பா. அப்போ ஏற்கனவே அமிர்தா பத்து, எக்ஸ்ட்ரா ஒரு ஏழு பதினேழு, மம்தா வந்து ஒரு பதினெட்டு. முடிஞ்சிச்சு.
கணக்கு ஒரு முறை ரீப்ளே பண்ணி பாருங்க, கண்டிப்பா புரியும். அடுத்தது, ஒரு வரிசையில் அருள் என்ற மாணவன் வலப்புறம் இருந்து பனிரெண்டாவது இடமாக இடமிருந்து வலப்புறம் இருந்து பனிரெண்டாவதாக இடமிருந்து நான்காவதாகவும் இருக்கிறான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அருள்னு ஒரு பையன், ஏதோ ஒரு வரிசை, இந்த வரிசையில வலம் இடதுன்னு சொல்லும் போது வரிசை இப்படிதான் இருந்திருக்கும். இந்த வரிசையில அருள்னு ஒரு பையன் இருக்கான். இவன் வலது புறம் இருந்து பன்னெண்டு. அப்ப வலது பக்கம் இருந்து எத்தனாவது ஆளு? பன்னெண்டு. இடதுபுறம் இருந்து நாலு. இடதுபுறம் இருந்து எத்தனாவது ஆளு? நாலு. அப்ப ரெண்டுத்தையும் கூட்டினா என்னது? பதினாறு. மைனஸ் ஒன்னு போட்டா பதினஞ்சு. நான் தான் சொன்னேன்ல, ஒரு ஒரு இடம் எந்த பக்கம் இருந்து நமக்கு தெரிஞ்சிச்சுனாலும் அது ரெண்டுத்தையும் கூட்டி என்ன பண்ணிடணும்? மைனஸ் ஒன்னு பண்ணிடணும். அதனாலதான் வலதுபுறம் இருந்து கூட்டிட்டேன், இடதுபுறம் இருந்து கூட்டிட்டேன், மைனஸ் ஒன்னு பண்ணிட்டேன். அப்ப வரிசையில் மொத்தம் எத்தனை பேர்? பதினஞ்சு பேர். அருள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வரிசையில் மொத்தம் பதினஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, வரிசையில் இருபத்தி எட்டு பேர் வர எத்தனை பேர் இன்னும் வரிசையில் சேர வேண்டும்? ஏற்கனவே வரிசையில பதினஞ்சு பேர் இருக்காங்க. இப்ப வரிசையில இருபத்தி எட்டு பேர் வரணும்னா இன்னும் எவ்வளவு பேர் சேரலாம்னு சொல்றாங்க. பதினஞ்சு இருபத்தி எட்டா மாத்தணும்னா இன்னும் நான் எவ்வளவு சேர்க்கணும்? பதிமூணு பேர் சேர்க்கணும். அப்ப ஆன்சர் என்னது? பதிமூணு. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. மனிஷ் மனிஷ்னு ஒரு பையன் மேலிருந்து பதினாறாவது இடத்தையும் கீழிருந்து இருபத்தி ஒன்பதாவது இடத்தையும் பரீட்சையில் தேர்ச்சி பெற்றவர்களில் பெற்றுள்ளான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ் ஆனவங்கள்ல மனிஷ் வந்து மேல இருந்து பதினாறு, கீழ இருந்து இருபத்தி ஒன்பது. அப்ப மனிஷ்னு ஒரு பையன் மேல இருந்து பதினாறாவது இடம், கீழ இருந்து இருபத்தி ஒன்பதாவது இடம். இது பாஸ் ஆனவங்கல்ல. அப்ப ஒன்பது ஒரு ஆறு எவ்வளோ? பாஞ்சு. கரெக்டா? நாலு, நாப்பத்தஞ்சு. மைனஸ் ஒன்னு. எப்பவுமே ரெண்டு பேரையும் கூட்டினா என்ன பண்ணணும்? மைனஸ் ஒன்னு பண்ணணும். அப்போ நாற்பத்தி நாலு பேர் எவ்வளவு ஆயிருக்காங்க? பாஸ் ஆயிருக்காங்க. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மனிஷ் என்பவன் மேலிருந்து பதினாறாவது இடத்தையும் கீழிருந்து இருபத்தி ஐந்தாவது இடத்தையும் பரீட்சையில் தேர்ச்சி பெற்றவர்களில் பெற்றுள்ளான். பாஸ் ஆனவங்க அப்ப நாற்பத்தி நாலு பேர். அப்ப நான் அதை வச்சு கண்டுபிடிக்கும் போது நாற்பத்தஞ்சு வந்துச்சு. மனுஷன் நான் ரெண்டு முறை கவுண்ட் பண்ணிட்டதுனால ஒண்ணு கழிச்சுக்கிட்டேன். சோ நாற்பத்தி நாலு பேர் பாஸ். ஃபெயில் ஆனவங்களை பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆறு பேர் தேர்வுக்கு வரவில்லை. அப்ப ஆப்சென்ட் ஆனவங்க எத்தனை பேர் அப்படின்னா ஆறு. ஐந்து பேர் தேர்ச்சி பெறவில்லை. ஃபெயில் ஆனவங்க எத்தனைனா அஞ்சு. அப்ப பாஸ் ஆனவங்க எத்தனை நம்ம கண்டுபிடிச்சோமா? நாற்பத்தி நாலு. எனில் மொத்தம் எத்தனை பேர் மொத்தம் எத்தனை பேர் தேர்வு எழுதினர் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஃபெயிலும் பாஸும் மட்டும் கூட்டணும். ஆனா அவங்க வகுப்பிலே மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஆப்சன்டீஸையும் நீ என்ன பண்ணணும்? கூட்டிதான் ஆகணும். தேர்வுக்கு வரவில்லை என்றாலும் அவன் அந்த வகுப்பை சேர்ந்த மாணவன் தான். அதை நீ வந்து விட்டுறக்கூடாது. தேர்வு எத்தனை பேர் எழுதுனாங்கனாதான் ஃபெயிலும் பாஸும் மட்டும் கூட்டி சொல்லணும். வகுப்பில் மொத்தம் எத்தனை பேர்னா ஆப்சென்டோட சேர்த்து தான் சொல்லணும். ஆறு நாலு பத்து பாஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சு பேர் மொத்தம். அப்ப class strength. So answer D option. பத்தாவது கொஸ்டின் பார்த்துடலாமா? Last final question for ranking. Aruna நாற்பத்தாறு பேர் கொண்ட ஒரு வகுப்பறையில் மேலிருந்து பன்னிரெண்டாவது இடம் பிடித்துள்ளார். எனில் கீழிருந்து அவருடைய எண்ணம் என்னன்னு கேக்குறாங்க. அப்ப அருணான்னு ஒரு பொண்ணு அருணா கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேரு? நாற்பத்தி ஆறு பேரு டோட்டல் கிளாஸ்ல. அதுல அருணா மேல இருந்து எத்தனாவது இடம்? பன்னெண்டாவது இடம். அப்ப கீழ இருந்து அருணாவின் இடம் என்னன்னு கேக்குறாங்க. அவ்வளவுதான் கேள்வி. அருணா மேலிருந்து பன்னிரெண்டாவது இடம் என்ன, கீழ இருந்து என்ன இடம் கேக்குறாங்க. அப்ப கிளாஸ் ஸ்ட்ரென்த் நாற்பத்தி ஆறுனா அந்த நாற்பத்தி ஆறுல அருணாவுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களை நீ கழிச்சுட்டா அருணாவின் இடம் கிடைக்க பெறும். பன்னெண்டை கழிக்க கூடாது, பன்னெண்டை கழிச்சா அருணா இடமும் சேர்ந்து போயிடும். நம்ம பன்னெண்டை கழிக்கவே கூடாது. நம்ம யாரை கழிக்கணும்? பன்னெண்டுக்கு முன்னாடி இருக்கவங்களுடைய இடத்தை கழிக்கணும். அப்ப பதினோரு பேரை தான் கழிக்கணும். என்ன நம்பர் கொடுத்திருக்கிறார்களோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பரை என்ன பண்ணணும்? கழிச்சிடணும் டோட்டல் ஸ்ட்ரென்த்ல. அப்ப ஆறுல ஒண்ணு போச்சுன்னா அஞ்சு, நாலுல ஒண்ணு போச்சுன்னா மூணு. அப்ப ஆன்சர் வந்து முப்பத்தி அஞ்சு. ஓகேவா? முடிஞ்சுச்சா? முப்பத்தி அஞ்சாவது இடம் கீழே இருந்து அருணா. அடுத்தது டேட்டா இன்டர்பிரேஷன், தரவு செயலாக்கம். ஓகேவா? சோ கேள்விகள் தொடர்ந்து இருக்கிறது, நம்ம சர சரன்னு பாத்துருவோம். இது வந்து ஒரு குடும்பத்தினுடைய எஸ்டிமேஷன். இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. எது எதுக்கு? இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடுகளுக்கு வந்து பதினஞ்சு சதவீதத்தை ஒதுக்குறாங்க. கிளாத்திங், துணிக்கு வந்து எட்டு சதவீதத்தை ஒதுக்குறாங்க. எலக்ட்ரிசிட்டி பில், இபிக்கு வந்து பத்தொன்பது சதவீதத்தை ஒதுக்குறாங்க. செல் செல் கட்டணமா ஆறு சதவீதம். எஜுகேஷன், படிப்பு சம்பந்தமா கல்விக்கு இருபத்தஞ்சு சதவீதம். கிராசரி, மளிகை, கிராசரி என்றால் என்ன? மளிகை, மளிகைக்கு இருபது சதவீதம். மிஸ்ஸிலானியஸ் வந்து இதர செலவுகளாக ஏழு சதவீதத்தை ஒதுக்கியிருக்காங்க. குடும்பத்தினுடைய மாத வருமானம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். அந்த முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயை எப்படி பிரிக்கிறாங்கன்றதுதான் இந்த பை வரைபடம் வந்து உனக்கு உணர்த்தி காட்டுது. இப்ப இதை வச்சுதான் நீ கேள்வி போடணும். ஃபர்ஸ்ட் அவன் கேட்டிருக்க கேள்வி, துணி மற்றும் மளிகைக்கு, கிளாத்திங் மற்றும் கிராசரிக்கு ஆகும் செலவு என்னன்னு கேக்குறாங்க. துணிக்கும் மளிகைக்கும் சேர்த்து எவ்வளவு செலவு பண்றேன்ட்டு. துணி பாரு எட்டு சதவீதம், துணிக்கு எவ்வளவு? எட்டு சதவீதம். மளிகைக்கு எவ்வளோ? இருபது சதவீதம். இதை சேர்த்து தானே கேட்கிறாங்க. அப்ப ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்? கூட்டணும். அப்போ இருபத்தி எட்டு சதவீதம் என்னன்னு உனக்கு கேட்கிறான். புரியுதா சொல்றது? துணிக்கும் மளிகைக்கும் ஆகும் செலவு என்ன? துணிக்கு எட்டு சதவீதம், மளிகைக்கு இருபது சதவீதம், ரெண்டும் சேர்த்து எவ்வளவு ஆகுதுன்னு கேட்கிறான். இருபத்தி எட்டு சதவீதம். இருபத்தி எட்டு சதவீதம்னாலே எப்படி எழுதணும்? இருபத்தி எட்டு பை நூறு, அவ்வளவுதான். இருபத்தி எட்டு பை நூறு சதவீதம்னாலே பை நூறு. மாச சம்பளம் எவ்வளவு? முப்பத்தி ரெண்டாயிரம். அந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தை இங்க போட்டுக்கோ. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், மிச்சத்தை பெருக்கி சொல்லிட்டு ஆன்சர். ஓகேவா? பெருக்கலாமா? முன்னூத்தி இருபது இன்டூ இருபத்தி எட்டு, எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு எட்டு பதினாறு, மூணு எட்டு இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, ரெண்டு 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 நாலு, ரெண்டு மூணு ஆறு, ஜீரோ ஆறு ஒன்பது எட்டு, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்தா எவ்வளவு வருது? எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, டி ஆப்ஷன். அப்ப மளிகைக்கும் துணிக்கும் அவர்கள் செலவிட்டுள்ள தொகை வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். முடிஞ்சுச்சா? அடுத்தது குடும்பம் மளிகைக்கு நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டை செலவு செய்தால் அவர்கள் மளிகைக்கு ஒதுக்கியதற்கும் செலவிட்டதற்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே பட்ஜெட்ல துண்டு விழுன்னு சொல்லுவாங்க. நீ ஒரு அமௌண்ட் நினைச்சு போவ கடைக்கு, அங்க வேற இருக்கும். என்ன பண்றது, வாங்க போயிட்டுமே வாங்கிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவேன். இல்லையே கம்மியா கூட ஆகலாம், அப்புறம் காசு மீந்துச்சுன்னு சந்தோஷமா வரலாம். அந்த மாதிரியான கேள்விதான் இது. குடும்பம் வந்து எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க மளிகைக்கு? நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் செலவு பண்ணிட்டானா, four thousand six hundred and seventy two.
எனில் அவர்கள் மளிகைக்கு ஒதுக்கியதற்கும் செலவிட்டதற்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. மளிகைக்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்கி இருப்பாங்கல்ல, அதுக்கு செலவிட்டதுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. அப்போ நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாவை இவங்க செலவு பண்ணிருக்காங்க. இங்க கொடுத்துருக்காங்க நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு செலவு பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க ஒதுக்கணும்னு நினைச்ச அமௌண்ட் எவ்வளோ? இருபது சதவீதம். மளிகைக்கு நான் ஒதுக்குன அமௌண்ட் எவ்வளோ? இருபது சதவீதம். அப்போ முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு இருபது சதவீதம் எவ்வளோ? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அறுபத்தி நாலு, ஆறாயிரத்தி நானூறு ரூபாய். நான் டக்குன்னு பெருக்கிட்டேன் ஜீரோ இருக்கிறதுனால. நான் முப்பத்தி ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கிட்டேன். முப்பத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கினா என்ன கிடைக்கும்? அறுபத்தி நாலு. ரெண்டு ஜீரோ இருக்கிறதுனால ரெண்டு ஜீரோ போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அவ்வளவுதான். மீந்து இருக்கிற ரெண்டு ஜீரோ அறுபத்தி நாலு ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் ஒதுக்கிருக்காங்க. ஆனா செலவு பண்ணது எவ்வளவுதான்? நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் தான். குடும்ப தலைவி ரொம்ப சிக்கனமா செலவு பண்ணிருக்காங்க. அப்ப இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை தான் கேட்கறாங்க. அப்ப ஆறாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு, பத்துல ரெண்டு போச்சுன்னா எட்டு, ஒன்பதுல ஏழு போச்சுன்னா ரெண்டு, பதிமூணுல ஆறு போச்சுன்னா பதிமூணுல ஆறு போச்சுன்னா ஏழு, அஞ்சுல நாலு போச்சுன்னா ஒண்ணு. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாவை வந்து மீட்டி இருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு இருக்கு ஆப்ஷன்ல, தாராளமா இருக்கு. சோ ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு. ஓகேவா? அடுத்தது தொலைபேசி கட்டணத்திற்கும் மின்சார கட்டணத்திற்கும் உள்ள வித்தியாசம். தொலைபேசி செல்லு செல்லு பில் எவ்வளோ? ஆறு சதவீதம். இது தொலைபேசி கட்டணம். மின்சார கட்டணம் எவ்வளோ? பத்தொன்பது சதவீதம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை கேட்கலாம். வித்தியாசம்னா மைனஸ் தானே. அப்ப பத்தொன்பது சதவீதம் மைனஸ் ஆறு சதவீதம் எவ்வளவுமா? பெருசுல இருந்து சின்னது கழிச்சுக்கோ. அப்ப ஏன் சார் மைனஸ்ல வரப்போதான்னு கேட்காதீங்க. பெருசு முன்னாடி போட்டுக்கோ, சின்னது பின்னாடி போட்டுக்கோ, அவ்வளவுதான். பத்தொன்பது மைனஸ் ஆறு எவ்வளோ? பதிமூணு சதவீதம் என்னன்னு கேட்கறான். பதிமூணு சதவீதம் என்னன்னா பதிமூணு பை நூறு இன்டூ முப்பத்தி ரெண்டாயிரம். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். முன்னூத்தி இருபது பதிமூணையும் பெருக்கி சொல்லிட்டு ஆன்சர். முன்னூத்தி இருபது இன்டூ பதிமூணு, ரெண்டு மூணு ஆறு மூணு மூணு ஒன்பது, முன்னூத்தி இருபது மறுபடியும் வரும் ஜீரோ ஆறு பதினொன்னு நாலு, நாலாயிரத்தி நூத்தி அறுபது. அப்போ எதுக்கும் எதுக்கும் செல் பில்லுக்கும் தொலைபேசி கட்டணத்துக்கும் உள்ள வித்தியாசம் நாலாயிரத்தி நூத்தி அறுபது. பதிமூணு சதவீதம் என்பது நாலாயிரத்தி நூத்தி அறுபது வருதா? இருக்கு பாருங்க, பி ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்தது திருமண செலவின் காரணமாக திருமண செலவின் காரணமாக இதர செலவுகள் மிஸ்சலேனியஸ் எக்ஸ்பெண்டிச்சர் மூவாயிரத்தி நாற்பது ஆகி விடுகிறது. எனில் இதர செலவுகளில் எவ்வளவு ரூபாய் குறிப்பிட்டதை விட அதிகம் செலவு செய்துள்ளனர்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்யாணம் வந்துச்சுன்னா செலவு அதிகமா தானே இருக்கும். இதர செலவுக்கு அவங்க ஒதுக்குனது ஏழே சதவீதம். இதர செலவுக்கு அவங்க ஒதுக்குனது எவ்வளவு சதவீதம்? ஏழு சதவீதம். ஏழு சதவீதம்ன்றது எவ்வளவு அமௌண்ட்டுக்கு? முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு ஏழு சதவீதத்தை ஒதுக்கியிருக்காங்க. ஆனா ஒரு திருமணம் நடக்கிறதுனால எவ்வளவு செலவு ஆயிடுச்சான்? மூவாயிரத்தி நாற்பது ரூபாய் செலவாயிடுச்சான்.
இப்போ இது ஒதுக்குனதை விட எவ்வளவு அதிகமா செலவு பண்ணிருக்காங்க, அதுவும் வித்தியாசம் தான் கேட்கிறேன். அப்ப முதல்ல ஏழு சதவீதம் என்னன்னு கண்டுபிடிங்க. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், ஆஹ் ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு ஏழு பதினாலு ஒரு பூஜ்ஜியம் மூணு ஏழு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய் தான் ஒதுக்கியிருக்கான் இதை ஒரு செலவுக்கு. ஆனா கல்யாணத்தினால செலவு எவ்வளவு ஆயிடுச்சு? மூவாயிரத்தி நாற்பது ஆயிடுச்சு. அப்ப அந்த மூவாயிரத்தி நாற்பதுல ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பதை கழிச்சுட்டா உனக்கு என்ன கிடைச்சிடும்? எவ்வளவு அதிகமா செலவு பண்ணிருக்கேன்றது கிடைச்சிடும். எட்நூறு ரூபாய் அதிகமா செலவு பண்ணிருக்காங்க. எட்நூறு தாங்க, நாங்கெல்லாம் நிறையவே செலவு பண்றோங்க அப்படின்றீங்களா? எட்நூறு தான். எட்நூறு ரூபாய் தெரியாம என்ன பண்ணிருக்காங்க? அதிகமா செலவு பண்ணிருக்காங்க. Eight hundred. Last question, the angle for the sector on education was, கல்விற்கான கோண அளவை காண்கன்னு சொல்றாங்க. கல்விற்கான கோண அளவு இந்த மாதிரி ஒண்ணு கேட்பாங்க, கோணமா மாத்த சொல்லுவாங்க. இது சதவீதமா கொடுத்திருக்கான். சதவீதமா கொடுத்தா இது எல்லாமே சேர்ந்தா எத்தனை சதவீதம்? நூறு. கோணமா கொடுத்தா இது எல்லாத்தையும் சேர்த்தா எவ்வளவு? முன்னூத்தி அறுபது. அப்ப சதவீதமா இருந்து கோணமா மாத்த சொன்னா எதை மாத்த சொல்றான்னு கேளுங்க. இங்க எஜுகேஷன் கல்வியை மாத்த சொல்லியிருக்காங்க. கல்வி என்பது இருபத்தைந்து சதவீதம். இருபத்தைந்து சதவீதத்தை எப்படி எழுதுவ? இன்டு நூ பை நூறு. எதுவா மாத்த சொல்றான்? கோணமா மாத்த சொல்றான். கோணமா மாத்த சொல்லும் போது முன்னூத்தி அறுபதால என்ன பண்ணிக்கோங்க? பெருக்கிக்கோங்க. எதால பெருக்கிக்கோங்க? முன்னூத்தி அறுபதால பெருக்கிக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு இந்த ஒரு பூஜ்ஜியம் அடிச்சு இல்லாம பத்து அடிச்சா அஞ்சாவது வாய்ப்பாட்டுல, சாரி ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அஞ்சு முறை, இவங்க ரெண்டாவது வாய்ப்பாட்டுல பதினெட்டு முறை. சோ இங்க திருப்பி அடிச்சா அஞ்சாவது வாய்ப்பாட்டுல இது அஞ்சு முறை. அப்ப பதினெட்டையும் அஞ்சையும் பெருக்குங்க. எட்டு அஞ்சு நாற்பது, ஓர் அஞ்சு அஞ்சு தொண்ணூறு. அப்ப தொண்ணூறு டிகிரி. அப்ப இருபத்தைந்து சதவீதத்தை நான் கோணமாக மாற்றினால் எத்தனை கோணம் வருகிறது? தொண்ணூறு டிகிரி என்ற கோணம் வருகிறது. இருக்க ஆன்சர்ல இருக்கு பாருங்க, ஏ ஆப்ஷன். ஓகேவா? ஏ ஆப்ஷன் தொண்ணூறு டிகிரி. முடிஞ்சதா? இன்றைய S I Ultimate உளவியல் கேள்விகள் திருப்திகரமா முடிஞ்சது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து கத்துப்போம், நிறைய கத்துப்போம். Thank you.